உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கடகம் ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, சுக்கிரன், சூரியன், கேது மற்றும் புதன் ஆகிய ஐவரும் இம்மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பணப்பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். கேதுவின் சஞ்சாரத்தினால் முயற்சிகள் அனைத்திலும் பலனளிக்கும். விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தால் மனதுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கும் நல்ல வரன் அமையும். பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் நிலை கொண்டிருப்பதால் செலவுகள் அதிகமாக இருக்கும். குருவும் சுக்கிரனும் சுபபலம் பெற்றுள்ளதால் செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருக்கும். அஷ்டமத்தில் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். தரக்குறைவான உணவகங்களில் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்களின் போது எச்சரிக்கை வேண்டும். உத்தியோகம். ஜீவனக்காரகரான சனி பகவான் அஷ்டம ராசியில் உள்ள நிலையில் செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதன் அவசியத்தை வற்புறுத்துகிறது. கடமைகளில் கவனம் அவசியம். அந்தரங்கமான அலுவலக விஷயங்களை சக ஊழியர்களிடம் விவாதிக்க வேண்டாம். உயர் அதிகாரிகளிடம் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். தொழில் வியாபாரம். சனி, ராகு, செவ்வாய் ஆகிய மூவரும் உங்களுக்கு நலன்களுக்கு பாதக நிலைகளிலேயே சஞ்சரிக்கின்றனர். சந்தையில் கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். கூடிய வரையில் உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறைவதால் பல தருணங்களில் பண நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினர். சுக்கிரன் புதன் சுபலம் பெற்றிருப்பதால் வருமானம் ஒரே சீராக இருக்கும். வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கும். இருப்பினும் அவற்றால் பெரிய அளவில் வருமானத்தை இம்மாதம் எதிர்பார்க்க இயலாது. கூடிய வரையில் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மக்களிடையே செல்வாக்கு நீடிக்கிறது. வெளியூர் பயணங்களை குறைத்துக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவும். அரசியல் துறையினர். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு குறையாமல் உள்ளது. மேல்மட்ட தலைவர்களின் நம்பிக்கையும் கட்சி பணிகளில் உற்சாகத்தை அளிக்கும். முக்கிய விஷயங்களில் உங்கள் கருத்தை வெளியிடாமல் இருப்பது நல்லது. அவசியம் இருந்தால் தவிர மேலிட தலைவர்களை சந்திக்க வேண்டாம். பிறர் தொடர்புகளிலும் பெண் அரசியல்வாதிகளுடன் பழகுவதிலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் அவசியம். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் புரட்டாசி பத்தொன்பதாம் தேதி வரை உதவிகரமாக சஞ்சரிக்கவில்லை. அதன் பிறகு சுபபலம் பெறுகின்றன. ஆதலால் முதல் இரண்டு வாரங்களில் படிப்பில் மந்த நிலை ஏற்படும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் உறக்கமும் மேலிடும்.
அதன் பிறகு பாடங்களில் மனம் உற்சாகத்துடன் ஈடுபடும். உடல் நலனிலும் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டம ராசியில் சனியும் விரயஸ்தானத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதை மறந்துவிட வேண்டாம். விவசாயத்துறையினர் இம்மாதம் முழுவதும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஆதரவாக இல்லை. வயல் பணிகளில் கடின உழைப்பிருக்கும். விவசாயத்துக்கு அடிப்படையான வசதிகள் குறையும். கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் செலவுகள் அதிகரிக்கும். சென்ற மாதம் அனுகூல நிலையில் சஞ்சரித்த செவ்வாய் இம்மாதம் அவரது சுபபலம் குறைந்துவிட்ட நிலையில் சஞ்சரிப்பது இப்பிரச்சனைகளுக்கு காரணமாகும். பரிகாரத்தினால் தோஷம் விலகும். பெண்மணிகள் இம்மாதம் முழுவதும் குருவும் சுக்கிரனும் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கின்றார்கள். குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு மிகவும் அனுகூலமான மாதமாகும். திருமணத்துக்கு காத்துள்ள கன்னியருக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கும் வரன் அமையும். வேலைக்கு முயற்சிக்கும் பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். மழலை பாக்கியத்துக்கு ஏங்கியுள்ள பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க கிரகநிலைகள் சுபபலம் பெற்று விளங்குகின்றன. பரிகாரம்: திருநள்ளாறு மற்றும் திருநாகேஸ்வர தரிசனம் சனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷங்களை போக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மூணு ரெண்டு காலை வரை, மீண்டும் இருபத்தி ஏழு பிற்பகல் முதல் இருபத்தி ஒன்பது பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.